எம்பிரான் இளையான்குடி மாறனார், இளையான்குடிப்பதி மாறனார். அவர் வந்து செல்வ நிலையில் இருக்கிறார். அவருடைய செல்வம் குபேர சம்பத்தோட செல்வத்தோடு வாழ்ந்த மாறனார் சிவனடியார்களை நேர வந்தவர் யாவராயினும் நித்தமாகிய பக்தி கொண்டு கைகள் குவித்து அவருடைய வீட்டுக்கு அழைத்து வந்து பாதபூசை செய்கின்றார். மாட மாளிகையோடு ஐயாவோட வீடு, ஆலய வழிபாடு செய்கிறார். செல்வ நிலையை காமிப்பதற்காக மாடு கன்றோடு இருக்கின்றார். மனையில் தம்பதியர், அவரும் அவருடைய மனைவியாரும் அடியார்களுக்கு 4 விதத்தில் 6 சுவையினில் மனமகிழ திருவமுது அமைக்கிறாங்க. அடியார்களை வரவேற்கிறாங்க. வரவேற்று நாயனார் அம்மையார் திருவமுது சமைக்கிறாங்க. ஐயா பரிமாறுறார். அடியார்களுக்கு மனையில் அமர வைத்து அன்னம்பாளிப்பு பண்ணுறார். அதுபோக செல்வ பலம் சுருங்கினும் தன்னுடைய அடியாவருடைய மனம் சுருங்காது என உலகிற்கு அறிவிப்பதற்காக இறைவர் அவருக்கு வறுமை கொடுக்கிறார். வறுமை பதத்தினால அவருடைய வீடு சின்ன குடிசை வீடாக மாறிடுது. நள்ளிரவு மழைக்காலம், நல்லா இடி மின்னல், இடியோட மின்னலோட மழைக்கால நள்ளிரவில் சுவாமி வந்து ஒரு தபோதனர் வேடத்தோட நல் தவ வேடங்கொண்டு அடியார்களை அடியாருடைய மாறனார் வீடை நோக்கி நள்ளிரவு நேரத்தில் வர்றார். வரக்கூட அடியவரை மழைக்கால நள்ளிரவில் அடியவர் திருவேடத்தில் இல்லத்தில் எழுந்தருளிய இறைவரை இறைவர் வடிவு கொண்ட அடியவரை மதுரப்பதம் பரிவு எய்த நாயனார் தம்பதியினை 2 பேரும் வரவேற்கிறார்கள். வரவேற்ற உடனே அடியவரை வரவேற்று இடம் கொடுத்து அவருக்கு திருமுதம் அளிக்க மனைவிட்ட கேட்குறாங்க. மனைவியார் இங்கே நாயனார் அவர் இடம் கொடுத்ததுனால நல்ல சாதம் இல்லை, அவங்க வீட்டில் சாப்பாடே இல்லை, அப்போ தாமதம் ஆகும்னு சொல்லி அவருக்கு கட்டில் கொடுக்குறாங்க. கட்டிலில் படுக்கிறாங்க, படுக்க வைக்கிறார்கள். மனைவியார்ட்ட விசாரிக்கிறார் சுவாமி, ஆலோசனை கேட்குறார். அடியவருக்கு திருமுதை அளிக்கணும், நீ யோசனை கூறு அப்படின்னு சொல்லிட்டு மனைவியார்ட்ட கேட்குறாங்க. மனைவியார் அன்னைக்கு சொல்கிறாங்க, காலையில் வயலில் விதைத்த நெல்லை வாரிக்கொண்டு வந்தால் சமைக்கலாம் என்று கூற நள்ளிரவில் ஒரு கூடையை கவுத்துட்டு கொற்ற மழையில இடி மின்னலோட வயல் புக போயினார் வள்ளலார் எம்பிரான் இளையான்குடி மாயனார் மாறநாயர் வல்ல. அவர் ஒரு கூடையில் எடுத்து நெல் வாரி மலையில் கரைஞ்ச நெல்லையெல்லாம் வாரி எடுத்துட்டு அந்த கூடையில் நெல்லை பொறக்கி நள்ளிரவு நேரத்தில் நெல் முறைவாரி எடுத்து வீட்டுக்கு மறுபடியும் வருகின்றார். கணவரார் தந்த நெல்லை சுத்தம் செய்து அம்மையார் வந்தபின் மனைவியாரும் வாய்தலை நின்று வாங்கி அந்த நெல்லை சுத்தம் செய்து பின்னால் சமைக்கிறதுக்கு விறகில்லையே என கூறுறார். அடியவர் படுத்திருக்கிறார் அந்த நேரத்தில். வீட்டின் கூரையை விறகாக ஒடித்துத் தர அரிசியாக்கி சோறு சமைத்தார் எம்பிராட்டி புனிதவதியார். பின் காய்கறிக்கு என்ன செய்வது என கேட்கிறார். வீட்டின் கூரை இருக்குது, ஐயா கூரையை என்ன பண்ணுறார்? விறகாக ஒடிக்கிறார். விறகாக ஒடிச்சு தர அம்மையார் புனிதவதியார் அடுப்பெரிக்கிறார். வீட்டின் கூரையை ஒடித்து விட்டத்தை ஒடித்து தர அந்த விட்டத்தை விறகாக்கி சமைக்கிறாங்க அம்மையார். வழியோரம் அதோட சொல்றார், பின் காய்கறிக்கு என்ன செய்வதுன்னு கேட்டனால வழியோரம் நிற்கும் கூடிய கீரைகளை அன்பொழுக பாச பழிமுதல் வரிப்பார் போல பறித்தவை கறிக்க நல்கன்னு என்கிற தெய்வ சேக்கிழார் சொல்றார். அப்போ வீட்டோரம் நிற்கக்கூடிய ஆங்காங்கே நிற்கக்கூடிய வயல்வெளியில் இருக்கிற சிறு கீரைகளை, இளங்கீரைகளை பாச குறும்பயிர் தடவி பறிக்கின்றார். கீரைகளை வெவ்வேறு வகைகளாக கீரை குழம்பாக, கீரை சாறாக, கீரை கூட்டாக சமைக்கிறாங்க. சமைச்சு முடித்த உடனே திருவமுது தயாராகிடுச்சு. அப்போ அவருடைய இலையில கீரை கூட்டு, கீரை பொரியல், கீரை மூன்று வகைகளாக செய்து அவங்கள என்ன பண்ணுறாங்க, தம்பதியர் இருவரும் அடியவரை துயில் கொண்ட அடியவரை துயில் அகற்றல் உற்றார் என்று தெய்வ சேக்கிழார் கூறுகின்றார். திருவமுது ஏற்க எழுந்தருள்க பெரியோய் என்று கூற அடியவர் மறைந்து சோதியாய் தோன்றுதல். வீட்டுக்குள்ள கீழே சமைக்கிறாங்க. கீழே இலை போட்டு பதார்த்தங்கள் இருக்குது, திருவமுது இருக்குது. சுவாமி சோதியா மறைஞ்சிட்டார். நாயனார் ரெண்டு பேரும் திகைச்சு நிற்கிறாங்க. சோதியா எழுந்து தோன்ற திகைத்து நிற்கிறாங்க, என்ன நடக்குன்னு தெரியலையே அப்படின்ட்டு. அன்பனே அன்பர் ஊசை அளித்த நீ அணங்கினோடு என்பரும் உலகம் எய்தி இன்பமார்ந்து இரு என்று மாறனார் புனிதவதியாருக்கு பெருமான் உமையோடு சேர்ந்து இடபவாகனாய் காட்சியளிக்கின்றார். அம்மையாரும் ஐயாவும் பார்த்து திருவருளை பெறுகின்றார்கள். எவர்க்கும் மிக்கானாகிய இறைவர் உமையோடு ஏலவார் குழலாளோடு இடபவாகனாய் தோன்றி சீலமார் பூசை செய்த திருத்தொண்டரை இன்பமார்ந்து இரு, குபேரனுக்கே எஜமானனாக இரு என்று கூறி அவர்களுக்கு அருள் செய்கின்றார். இந்த அற்புதமான எம்பிரான் இளையான்குடி மாறநாயனார் வரலாற்றை சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி ராஜேந்திர சோழீஸ்வரர் திருக்கோவிலில் எம்பிரான் மாறநாயனார் அடியார் திருக்கூட்டமாகிய அடியோங்கள் இந்த கைங்கரியத்தை.